பயம் என்றால் என்னவென்றே தெரியாத அவர். எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோது முழுமையாக அந்த இந்த கட்சியை வழிநடத்தியவர். கேப்டனை இந்த மண்ணுடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும். வைகோ போகிறேன்னா உருப்படுமாமா? எங்கேயாவது வைகோவும் ஆமையும் ரெண்டும் ஒன்று. ரெண்டு பேரும் தலையிட்டாங்க. அந்த கட்சி சின்ன பின்னமாக ஆகிப்போச்சு. பொதுச் செயலர் ஆகி என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? எந்த கட்சியில் வந்து கூட்டணி சேர்த்து கொள்ளுவாங்க, நமக்கு பணம் கிடைக்குன்னு அலையிற உங்களுக்கு பின்னாடி வருவாங்களா? எனக்கு சாப்பாட்டில் தான் கூட்டு, வேறு எதுலையுமே கூட்டுன்னு சொன்னவர். என்னைக்கு வந்து தலைவர் வந்து முதலமைச்சராக வராரோ அன்னைக்கு தான் நான் செருப்பை போடுவேன்னு சொல்லி எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கின அந்த கட்சி இன்னைக்கு தேட வேண்டியதாக இருக்குது, எங்கடா நம்ம ஆள் இருக்கிறான்னு. கேப்டனை பற்றி தவறாக பேச பேசாத ஒரே ஆள் என்னுயிர் அண்ணன் சீமான்.
அண்ணா வணக்கம். தேமுதிக கட்சியோடைய பொதுச் செயலாளராக திருமதி பிரேமலதா விஜயகாந்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, பதவி ஏற்றிருக்கிறாங்க அவங்க. நீங்கள் எட்டு வருட காலம் அந்த கட்சியில் பயணித்து இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
பிரேமலதா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்று கொண்டதை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லாத நிலை. ஆனால் என்னுடைய வருத்தமெல்லாம் கேப்டன் அவர்களுக்கு இது போன்ற ஒரு நிலை வந்திருக்கக்கூடாது. நீங்களெல்லாம் பார்க்கலாம், சிங்கத்தலைவன், அந்த தலைவன், இந்த தலைவன் சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த வரையில் அவர் ஒரு ஒப்பற்ற தலைவன். நான் ஒரு ரசிகனாக இருந்தவன். எல்லோரும் நடிகராக இருப்பார்கள். நடிப்போடு தன்னுடைய சொந்த உணர்வை இந்த மண்ணிலே காட்டி நடித்த தலைவன் கேப்டன் அவர்கள். நான் அந்த கட்சியிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் அந்த கட்சி கேப்டனால் மதுரையிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட கட்சி ரசிகர்கள் மாத்திரம்தான் அன்றைக்கு இருந்தார்கள். அதற்கு பிறகு நான் அந்த கட்சியிலே என்னை சேர்த்து கொண்டேன். அந்த கட்சியிலே சேர்த்து கொண்டதற்கு பின்னாலே நான் மா தலைமை கழக பேச்சாளராக தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்திருக்கிறேன். அப்படி ஒரு சிறப்பான கட்சி கேப்டனிடத்திலே கூட்டு நீங்கள் வைப்பீர்களா என்று கேட்கிற போது நான் சாப்பாட்டில்தான் சோற்றில்தான் கூட்டு வைத்து கொள்வேனே தவிர அவர் சொன்னது, நான் எவரோடும் கூட்டு வைத்துக் கொள்ள மாட்டேன், மக்களோடு தான் என்னுடைய கூட்டணி இருக்கும் என்று மிகவும் தெம்போடும் திராணியோடும் பேசக்கூடிய தலைவன். எதையும் எதிர்பார்க்காமல் வெள்ளந்தியாக உள்ளதை உள்ளபடி சொல்கிற தலைவன் கேப்டன் அவர்கள். எட்டாண்டு காலத்திலே அவரிடத்திலே நான் கண்டது பயம் என்றால் என்னவென்றே தெரியாத அவருக்கு இருந்த இடத்திலேயே தன்னம்பிக்கையோடு தன்னுடைய கருத்தை தெளிவான தெளிவாக பதிவு செய்யக்கூடிய தலைவன். நான் பார்த்து பிரமிச்சிருக்கிறேன். நீங்கள் அந்த காலெல்லாம் பார்க்கணும், உடம்பு வாகெல்லாம் பார்க்கணும், பிரமிப்பாக இருக்கும் எனக்கு. என்னடா இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி பிரமிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தலைவன் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு இன்றைக்கு கைகாலெல்லாம் சோர்ந்து போகிற ஒரு நிலையிலே கேப்டனை பார்க்கிற போது உண்மையிலேயே என்னால் அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் மாத்திரமில்லை, என் குடும்பம், என்னுடைய மனைவி, யாரோ எங்கெங்கேயோ சொல்கிறான், அப்படி இப்படின்னு சொல்கிறான். அதுபோல ஒரு தன்னம்பிக்கை உள்ள தலைவன் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு இரவும் பகலும் இந்த மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி சிந்திக்கக்கூடிய தலைவன் இன்றைக்கு இப்படி சோர்ந்து போயிருக்கிறார். உடல்நிலை மிகவும் நலிவுற்றிருக்கிறது. இது எனக்கு ரொம்ப வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. அவர் நீண்ட ஆயுளை பெற்று மறுபடியும் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது, என்னுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நான் என்னுடைய ஆதங்கமெல்லாம் இந்த கட்சியில் எப்படிப்பட்ட தலைவரெல்லாம் வந்தார்கள், மிகப்பெரிய ஆளுமை. பண்ருட்டி ராமச்சந்திரன் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டுடைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டுடைய விவசாயத்துறை அமைச்சராக இருந்தவர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை முழுமையாக எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோது முழுமையாக அந்த இந்த கட்சியை வழிநடத்தியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த கட்சிக்கு வந்தார். திருச்சி கூப்பா கிருஷ்ணன் இந்த கட்சிக்கு வந்தார்கள். அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த அண்ணன் பொண்ணு, மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு பணியாற்றினார்கள். நாங்கள் நாடு முழுவதும் நாங்கள் பயணித்தோம்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக கேப்டன் இந்த மண்ணை வழிநடத்துவார். எங்கள் எல்லாருடைய நினப்பு எல்லாமே இதுதான். ஊர் ஊராக சென்றிருக்கிறோம். அன்றைக்கு தேனியிலே முருகேசன் என்பவர் மாவட்ட செயலராக இருந்தார். இருக்கிற அத்தனை மாவட்டங்களிலும் பயணம் சென்று மேடையிலே பேசியிருக்கிறோம். நான், மரியாதைக்குரிய ஐயா பண்ருட்டியார் அவர்கள், கூப்பா கிருஷ்ணன் அவர்கள், திமுகவில் ஒருத்தர் பே இன்னைக்கு செய்தி தொடர்பாக இருக்கிறார் பேராசிரியர் ரவீந்திரன் அவர், ஈஸ்வரன் ஒரு டைரக்டர் அவர், எல்லாருமே எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் கேப்டனை இந்த மண்ணுடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தது போல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தம்பிகளும் தளபதிகளாக வந்தார்கள். தலைவருடைய அந்த மனதை பார்த்து, தலைவருடைய அந்த ஆற்றலை பார்த்து, தலைவருடைய அந்த ஈக குணத்தை பார்த்து என்னை போன்ற கோடிக்கணக்கான தம்பிகள் அந்த கட்சியிலே வந்தார்கள். வந்தவர்கள் கேப்டன் சுயம்பாக நின்றவரை அந்த கட்சியிலே இருந்தோம். கேப்டன் தன்னிச்சையாக முடிவெடுக்கிற வரை நாங்கள் அந்த கட்சியிலே பயணித்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஒரு வருடம்தான், ஒரே வருடம் மலைப்பாக இருக்கும். உலக வரலாற்றில் அதுபோல ஒரு வளர்ந்த கட்சி நீங்கள் பார்க்கவே முடியாது. இதெல்லாம் பதிவு செய்யப்பட வேண்டிய செய்திகள். ஒரே வருஷத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது சந்திக்கிறோம். விருதாச்சலத்திலே கேப்டன் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மிகப்பெரிய வளர்ச்சி, எட்டு புள்ளி மூணு சதவீதம் வாக்குகளை எந்த கட்சிக்கும் இதுபோல் வர வரலாறு எந்த கட்சிக்கும் கிடைத்திருக்காது. வேண்டுமானால் சொல்ல சொல்லுங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் தலைவருடைய தனித்தன்மை, கேப்டனுடைய தனித்தன்மை. இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி எந்த கட்சியோடும் கூட்டு வைக்க மாட்டேன் என்று சொல்லி நிற்கிறாரோ அதுபோல அன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் நின்றார்கள். அதற்கு கிடைத்த ஓட்டுகள் தான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டை தமிழ்நாட்டில் பெற்று தமிழ்நாட்டிலே திமுக அதிமுகவுக்கு மாற்று எதுவென்று சொன்னால் அது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற பெயர் பெற்று வளர்ந்தோம். அன்றைக்கு எல்லாரும் இருந்தாங்க. பண்ருட்டியார், குப்பா கிருஷ்ணன், பொன்னுசாமி அண்ணன் எல்லாருமே இருந்தாங்க. புரட்சி தலைவருடைய சிலையை பொன்னுசாமி அண்ணன் கேப்டனுக்கு பரிசாக கொடுத்தார்.
இப்படி எல்லாரும் அலையலையா அலையலையா வந்து சேர்ந்தாங்க. சேர்ந்தவர்கள் எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கியதற்கு பின்னாலே ஏன் எல்லோரும் அந்த கட்சியை விட்டு போனார்கள்? என்ன முதற்கொண்டு ஏன் போகணும்? காரணம் என்ன? என்ன காரணம்? சுயம்பாக தலைவர் முடிவெடுக்க அங்கே முடியாத ஒரு கா சூழல் ஏற்பட்டது. பிரேமலதா அவர்களுடைய வற்புறுத்தல், சுதீஷ் அவருடைய கேப்டனுடைய மச்சானாக இருக்கிற சுதீஷனுடைய வற்புறுத்தல், ரெண்டு பேரும் தலையிட்டாங்க. அந்த கட்சி சின்ன பின்னமாக ஆகிப்போச்சு. சொல்லக்கூடாது அதெல்லாம். பத்து ரூபாய் இல்லாமல் திருத்தணி போய் பேசிட்டு, நானும் மீஞ்சூர் சேகர் என்கிற ஒருவர் இருக்கிறார், மாவட்ட செயலாக இருந்தவர், ரெண்டு பேரும் பேசிட்டு பதினோரு மணிக்கு வருவோம். வீடு க வீடை பார்க்க மாட்டோம், வாசலை பார்க்க மாட்டோம், பிள்ளைகளை பார்க்க மாட்டோம். தலைவர் வந்தால் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்வாருங்கிற ஒரே நம்பிக்கையிலே நாங்கள் பயணித்தோம். எட்டாண்டு காலம் பயணித்தோம். அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ தலைவர் வந்து அந்த கட்சியில் வந்து முடிவெடுக்கலை அப்படின்னு தெரிஞ்சதற்கு பின்னாலே தான் எல்லாம் போனாங்க. முன்னாடி அந்த கட்சியிலே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தம்பிகளும் சாதி மதம் மறந்து கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எல்லா தம்பிகளும் எல்லா தங்கைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி இருக்க அந்த கோயம்பேடு அலுவலகம் அந்த மாதிரி இருக்காது. ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் முக்கியமான நிர்வாகிகள் வந்துட்டு போவாங்க. நான் அந்த கோயம்பேடு அலுவலகத்திலே ஆண்டு கணக்காக இருந்தவன். எங்கிட்ட எனக்கு கேட்க சொல்லுங்கள். இன்னைக்கு இருக்கிற பார்த்தசாரதி அண்ணன் பார்த்தசாரதி, நல்ல தம்பி, இவர்களெல்லாம் அங்கே இருப்பார்கள். விசுவாசத்தின் காரணமாக அவர்களை குறை சொல்லவில்லை. விசுவாசத்தின் காரணமாக கேப்டனுடைய நம் ஏன் இருக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தலை சந்திக்கிற போது அவர்களையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக மாற்றிய பெருமை வரலாறு கேப்டனுக்கு. அவங்க வந்து காலம் முழுக்க அங்கேயே இருக்கணும். நன்றி விசுவாசம். அவங்கெல்லாம் வந்து வேறு கட்சியில் போனால் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது, வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை உருவாக்கி சட்டமன்ற உறுப்பினராக அவர்களை வெற்றி பெற செய்ய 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 வைத்து அவர்களுக்கு வழிகாட்டியவர் கேப்டன். அதெல்லாம் கடைசி வரலையும் அவங்க அங்கே தான் இருக்கணும். எனக்கு என்ன வருத்தம்னா, அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானதுன்னு தான் காரணம். பொதுச் செயலர் ஆகி என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள். இன்னைக்கு சொல்கிறாங்க பேனா சிலை வைக்கிறேன்னு சொல்கிறாங்க எண்பது கோடி ரூபாயில். யாருக்கு?
கலைஞருக்கு எண்பது கோடி ரூபாய் பேனா சிலை வைக்கிறோன்னு சொல்லிட்டு ஊர் ஊரா அந்த இந்த பேனா மாதிரி ஒன்றை வச்சு தூக்கி பிரேதம் பிரேதத்தை தூக்கிட்டு போகிறான், அது மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க ஊர் ஊராக. கேப்டன் ஒரு நிகழ்வு நடத்தினால் பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் இல்லாத ஒரு நிகழ்வு நடக்காது. ஒரு ஊரில் கேப்டன் பொதுக்கூட்டமோ எது நடந்தாலும் கட்சி நிகழ்ச்சி நடந்தால் குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம், பை, சிலேட்டு, இதுதான். எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டுவோம். நான் தெளிவாக சொல்லுவேன். இரநூறு பேர் அலுவலக தங்கியிருக்கிறான்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கேப்டன் கேட்பார், எத்தனை பேராக இருக்கிறாங்க கேரளத்தில் அலுவலகத்தில் அப்படின்னு கேட்பார். கேப்டன் இரநூறு பேர் இருக்காங்க கேப்டன், எல்லாருக்கும் போய் பிரியாணி வாங்கிட்டோம். வாங்கி கொடுத்து நாங்களெல்லாம் உணவருந்தியதற்கு பின்னாலே வீட்டுக்கு செல்லக்கூடிய மனுஷன் அவரை நம்பி வருவாங்களா? எந்த கட்சியில் வந்து கூட்டணி சேர்த்து கொள்ளுவாங்க, நமக்கு பணம் கிடைக்குன்னு அலையிற உங்களுக்கு பின்னாடி வருவாங்களா? ஏம்மா, நான் பார்த்த வரை தன்னுடைய சொந்த பணத்தை இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிற்கும் செலவிட்ட தலைவன். அதெல்லாம் எதிரி நெகிர் பண்ணவே மாட்டேன். எனக்கெல்லாம் பிரமிப்பாக இருக்கும், இப்படி ஒரு மனுஷனாட இருந்தால் இவர் கூட இருக்குண்டான்னு அந்த காலத்தில் நினைச்சார் நினைச்சார் நான். கொள்கை, லட்சிய முழக்கம், ஆனால் இலக்கண இலக்கியெல்லாம் பேச மாட்டார். ஆனால் எப்படியாவது இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் திராவிட கட்சிகளிடமிருந்து உறுதி எடுத்து கொண்டு செயல்பட்ட தலைவர். நட அதாவது வண்டியில் நின்றுக்கிட்டே போவார். இங்கேருந்து மதுரை வரை நாங்கள்லாம் போவோம். மதுரை எங்கே வேணாலும் இந்த மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். தலைவரை பார்த்தாமா நான் பார்த்துருக்கிறேன், நான் கூட பயணித்தவனுங்கிற முறை சொல்கிறேன். நான் பார்த்து தலைவரை அந்த வண்டியில் பார்த்தோன்னே நடவு நடுற மக்கள், களை எடுக்கிற மக்கள், ஏறு உழுறவன் எல்லாரும் அப்படியே போட்டுட்டு குடியாருவாமா. கடவுளை பார்த்தா மாதிரி குடியாருவான். நான் ரெண்டு கண்ணால் பார்த்துருக்குறேன். அப்படியாப்பட்ட கட்சி இந்த நிலைமைக்கு சீண்டுவார் ஆள் இல்லாமல் போனதற்கு காரணம் நான் உண்மையாக சொல்கிறேன். அவங்க என்னை திட்டுவாங்க, திட்டும் பரவாயில்ல, தம்பிங்களுக்கு கோவம் வரேன்னா முரசனை இப்படி பேசுகிறாரே அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் உண்மையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியார் எல்லாம் ஏன் கோப்பா கிருஷ்ணன் ஏன் போனாங்க? நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருப்போம். அண்ணன் சுதீஷு, அவருடைய மனைவி பிரேமலதா அம்மா எல்லாரும் போயிட்டு என்ன வேலையோ அதை பார்த்துருவாங்க. எனக்கு வருத்தமாக இருக்கும், என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே. லட்சியத்தோட, லட்சிய முழக்கத்தோட, கொள்கையோட தலைவர் கேப்டன் அவர்கள் நிற்கிறாரு, இந்த இவங்க இப்படி பண்ணுறாங்களே இன்னும் வருத்தம், வேதனை. கூட்டணி வைக்கணே கிடையாதும்மா தலைவருக்கு. கூட்டணி வச்சது தப்பு இல்லை, அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சானுங்க பாருங்கள். வைகோ போகிற இடம் உருப்படுமாம்மா? எங்கேயாவது வைகோவும் ஆமையும் ரெண்டும் ஒன்று. வைகோ அப்புறம் முத்தரசன், ராமகிருஷ்ணன், அப்புறம் எங்கள் அண்ணன். நீங்கள் அதை நல்லா போடுங்கம்மா. எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் தெளிவாக ஞாபகம் சொன்னீங்க. எல்லோரும் முட்டு கொடுப்பாங்க, ஓடி சாயிற போது முட்டு கொடுப்பாங்க. எங்கள் அண்ணன் மட்டும்தான் முட்டி முட்டு கொடுப்பார். அது தெரியுங்களா? முட்டி முட்டு கொடுப்பார் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் எல்லோரும் போனாங்க. மதிப்பே போச்சு. கேப்டனுக்குள்ள மதிப்பு போனது காரணமே அந்த மக்கள் நல கூட்டணி தான். அதுக்கப்புறம் தான் கேப்டனுடைய மவுசு இந்த மண்ணிலே குறைய ஆரம்பிச்சது. எவ்வளோ பெரிய ஆட்கள் வந்தாங்க. எல்லாம் அறிவில் சிறந்த ஆட்கள், மிகப்பெரிய பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். வேணா என்ன சொல்ல சொல்லுங்கள், நான் ஊருக்கு ஊர் ஆள் வச்சு நான் காட்டுவேன். ஒரு ஒரு ஆளும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவரிடத்திலே அந்த மாவட்டத்தை கொடுத்தால் அந்த மாவட்டத்தை திறமையாக நிர்வாகம் செய்யக்கூடியவர் யாராக இருந்தாலும் சரி. நான் விரலை விட்டு கூட சொல்லுவேன், எந்தெந்த மாவட்டத்தில் எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாங்க. நான் ஆரம்ப காலத்தில் தலைவருடைய ரசிகன். அதனால் தலைவர் வந்து இப்படி ஒரு தலைவர் நம்ம தலைவர் ஆகிட்டாருன்னு சொல்லி அந்த திமிரு. ஒரு ஆளாக போவோமா இங்கேருந்து தேனி, இங்கேருந்து ஒரு ஆளாக முருகேசனை கேட்டால் தெரியும். தேனிக்கு இங்கேருந்து ஒரே ஆளாக போயிட்டு நாலஞ்சு கூட்டத்தை வந்து நான் வந்து பேசிட்டு ஒரே ஆளாக பேருந்தில் வருவேன். எல்லாரையும் என் தலைவன் மாத்திரம்தான் யோக்கியன். திராவிட கட்சிகளில் உள்ளவன் அத்தனை பேரும் அயோக்கியன்னு பகிரங்கமாக பேசிட்டு அதே இதில் வருவேன். தனியாக போவேன், தனியாக வருவேன், வரலாற்றை சொல்லுவேன். அப்படிப்பட்ட தலைவன், அப்படியாப்பட்ட தம்பிகள், ஒவ்வொரு தளபதி மாதிரி. அனகை முருகி அனகை முருகேசன் ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன நான் செருப்பு போடலன்னு கேட்டால், அண்ணே என்னைக்கு வந்து தலைவர் வந்து முதலமைச்சராக வராரோ அன்றைக்கி தான் நான் செருப்பே போடுவேன்னு சொல்லி வைராக்கியமாக நான் கேட்டிருக்கிறேன். நான் உண்மையாம்மா. அப்படிப்பட்ட இந்த கேப்டனுக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஆட்கள். நான் பேரை கூட சொல்லுவேன், அனகை முருகேசன், இந்த மீஞ்சூர் சேகர்னு ஒருத்தவன் ஒருத்தர், நம்ம தேனியில் வந்து அங்கே ஒரு முருகேசன், நிறைய பேர். அதாவது கே ஏமா கேப்டனுடைய தியாக உணர்வு எப்படி இருந்ததோ அதுபோல தன்னை இணைத்து கொண்டவனெல்லாம் இருந்தான். அதுதான் பெரிய வரலாறு. அதனால தான் அந்த கட்சி வந்து ஒரே வருடத்தில் கேப்டன் வெற்றி பெற்றார். எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கினது. எட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கின அந்த கட்சி இன்னைக்கு தேட வேண்டியதாக இருக்குது, எங்கடா நம்ம ஆள் இருக்கிறான்னு. காரணம் என்ன? நீங்கள் எடுத்த முடிவு. யார் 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 எடுத்த முடிவு? கேப்டன் நிதானமாக எடுப்பார் முடிவு. பார்க்கும் போது ஆனால் வெள்ளந்தியாக பேசுவார், கோவம் தான் திட்டுவார், கோவம் தான் அடிச்சிருவார். உங்களுக்கு தெரியுமா, அந்த அடியை ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கான் எங்கள் அந்த கட்சியில். அன்னைக்கு அந்த கட்சியில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தான். அந்த அடி அவனை தான் வாங்குவான். நானும் கிட்டே போக மாட்டேன், ஏன்னா இருக்கிற வாட்டத்துக்கு அடிச்சாருன்னா மயக்கம் வந்துடும். உண்மையாக சொல்கிறேன், நான் எட்டே இருந்தே பார்ப்பேன். அப்படி திடகார்த்தனமான ஆள். நான் பார்க்குற போது வேதனை கண்ணீரோடு பார்த்தேன் அன்னைக்கு. நீங்கள் பொதுச் செயலாளராக என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். கேப்டன் we அடுப்பு அணையவே அணை எனக்கு தெரியும்.